omsakthi. இருபது ஆண்டுகளுக்கு முன்னர் எங்கள் பையன் பிளஸ் டூ படித்துக் கொண்டிருந்தான். அரையாண்டு முடிந்து பொது தேர்விற்கு இன்று மூன்று மாதங்களே இருக்கிற நிலையில் ஒரு நாள் திடீரென நான் இனிமேல் பள்ளிக்கூடம் போக மாட்டேன் என்று அடம் பிடித்தான். ஏதோ விளையாட்டுக்கு கூறுகிறான் என்று முதலில் நினைத்தோம். அவனோ பிடிவாதமாக பள்ளிக்கு போக மாட்டேன் என்றார். அவன் அப்பா சாம பேத தான தண்டம் என உபயோகித்து பார்த்தார். அவனோ தன் முடிவில் உறுதியாக இருந்தான். அதிகமாக மிரட்டினால் ஏதாவது விபரீத விளைவுகள் ஏற்பட்டால் என்ன செய்வது? எனவே தினமும் எங்கள் பூஜையறையில் நம் குரு பகவானிடம் முறையிட்டு அழுதேன். ஒன்பது குருவாரம் மௌன விரதம் இருப்பதாகவும் பையன் எப்படியாவது பாஸ் செய்ய வேண்டும் என்றும் வேண்டிக் கொண்டேன். என் கணவர் அவனை பிரைவேட்டாக டியூஷன் சென்டரில் சேர்த்தார். அவன் பாடப்பிரிவை மாற்றினார். அவனும் எழுபத்தைந்து நாட்களில் பிளஸ் டூ பொதுத் தேர்வில் எழுதி ஐம்பத்தைந்து சதவீத மதிப்பெண்கள் பெற்று தேறினான். பின் நமது குருநாதர் வாக்குப்படி கல்லூரியில் பிகாம் படித்து முடித்தான். மருவத்தூரிலேயே எம்பிஏ முடித்து தேர்வு முடிவுகள் வருவதற்கு முன்பே வேலையில் சேர்ந்து விட்டான். அவனது எதிர்காலம் குறித்து மிகவும் அச்சப்பட்டோம். நம் bangaru amma அருளால் நன்றாக இருக்கிறான். omsakthi.